ஹலோ காய்ஸ், வாங்க இப்போ மல்லி சீரியல் ப்ரோமோவை பற்றி பார்க்கலாம். இப்போ தான் மல்லி சீரியலை கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு வழியாக ரேணுகா மேடத்தை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் விஜய் சாரை டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது டாக்டர் சொல்கிறாங்க, இதுக்கு ஒரே ஒரு வைத்தியம், ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கரெக்டாக குணமாயிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சார்கிட்ட டாக்டர் சொல்கிறாங்க. அதை ரேணுகா மேடம் கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவங்க உண்மையான மனநிலை பாதிக்கப்பட்டவங்க இல்லை இல்லை, ரேணுகா மேடம் பொய்யா தானே நடிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. வெளியில் வந்ததுக்கப்புறம் மல்லி மேடம், அன்னபூர்ணி அம்மா எல்லாரும் என்ன ஆச்சு மாப்பிள்ள, என்ன சொன்னாங்க டாக்டர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சார் சொல்கிறாங்க, ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுமா, அப்படி கொடுத்தா சரியாயிருமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரேணுகா மேடம் பக்கத்தில் இருந்த கத்தியை எடுத்து கையை அறுத்துக்கிறாங்க. எல்லாரும் பதறி போய் உடனே ஹாஸ்பிட்டலில் பெட்டில் சேர்த்துடுறாங்க. அவங்கள சேர்த்துட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு நர்ஸ் வந்து ராஜேஸ்வரி மேடத்துக்கு தெரிஞ்சவங்க போல இருக்குது. அவங்க உடனே ராஜேஸ்வரி மேடத்துக்கு கால் பண்ணி உங்கள் தம்பி உங்கள் தம்பி ஒய்ஃபு எல்லாமே ஹாஸ்பிட்டல் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி மேடமும் கேட்டுட்டு ரஞ்சிதாட்ட சொல்கிறாங்க. ரஞ்சிதா சொல்கிறாங்க, அங்கே தான் அந்த ரேணுகாவை கூட்டிகிட்டு போயிருப்பாங்க, நீங்கள் வாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரேணுகாக்கா இருக்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க, அப்போ தான் நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நீங்கள் நம்புவீங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதா மேடம் ராஜேஸ்வரி மேடத்தை கம்பல் பண்ணி ஹாஸ்பிட்டல் அழைச்சிக்கிட்டு வர்றாங்க. ஹாஸ்பிட்டலுக்கும் வந்துடுறாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. அங்கே வந்து ரேணுகா மேடத்தை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களாங்கிறது தான் தெரியல. ராஜேஸ்வரி மேடம் அனுப்பி வச்ச ஆளா ரேணுகா, இல்லை வேற யாரும் அனுப்பி வச்சுருப்பாங்களா அப்படிங்கிறது இன்னும் கொஞ்ச நாளில் தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்து வரப்போகிற கதையில் பார்க்கலாம். Thank you.